16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா. காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
கேளுங்க கேளுங்க, யாரும் திருந்த மாட்டாங்க. கேட்டி தத்தியா ரோஜா, எனக்கான கடமைகள் காத்துக் கொண்டிருக்கு.
அக்கா. ஆமா, அப்படியே ஆகட்டக்கா.
நாளை தின இடத்தில் சந்திப்போம். போயிட்டு வாங்கடி, பாய்.
பாய் பாய்க்கா.
தளபதி என்னுடைய மாமா, அவர் என்னை ஒரு நாள் பார்க்காமல் இருக்க மாட்டார். ஒரு வாரமாகியும் என்னை பார்க்க வரவில்லை. வரட்டும், இன்று தின எதிர்பார்ப்போட இருப்போ வருவார்.
எவ்வளவு ஒரு வேகம் வந்து சவிக்கிறதுக்கு வர பாவி.
நானும் வேகமா தான் வரேன்.
எங்க வர?
நீ எங்க போற?
என் காதலி வேல்விழியை பார்க்கடா.
நானே காதலி பார்க்க தான் போறேன்.
உனக்கு காதலியா?
ஆமாங்க, என் அக்கா பொண்ணு.
யாரா அது? வயசாகி போயிருக்கடா பாவி.
ஏங்க 18 வயசு ஆகுது இப்பதான்.
என்ன 18 வயசா?
ஆமா,
அதுக்கா நான் மொத்தப்படி நடிச்சு போயிருக்கு பாவி.
தப்பா நினைக்காதீங்க. கோயிலுமா சரியா வாய் பேசாதுங்க.
அதனால
நல்லா பேசணுமேனு தேன் வாங்கிட்டு கொடுத்துங்க.
அப்புறம்
ஏன்னா தேன் சாப்பிட்டா பேச்சுல தெளிவா வருமேனு நான் தேன் வாங்கி கொடுத்து, அம்மா உள்ளங்கை காட்டுமா, நான் தேன் ஊத்துறேனுங்க. தேன் ஊத்திட்டு மேல்முடி மூணுனேன். கோயந்தா நான் நினைச்சுனே தெரியலுங்க. அந்த தேனை தட்டியே தலை தேய்ச்சி மொத்தம் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா போச்சுங்க.
அழாதடா, சரியா போயிடுடா.
சரியா போயிடுமா
அழக்கூடாது. கையில நான் தூக்கு போய்
தெரியுமா? என் காதலி பார்க்க போறீங்களே, இடம் வாங்கி வந்தீங்களா?
பொண்ணோ பொண்ணோ தேவையில்லையா?
சைலன்ஸ்,
என்னை பார்த்தாலே போதும்டா.
பொய்லாம் சொல்லாதீங்க.
நான் ஏன்டா போய் சொல்ல போறேன்?
உங்ககிட்ட எதுவுமே இல்லை.
உங்ககிட்ட இருக்குது பை பையா புடிச்சா என்னது
ஆமாங்க, வாங்கி என்ன என்னால் வாங்கிந்துக்கிறேன் பாரு.
உன் மூணு வந்துடா இருக்குது பாவி.
ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க.
வேற என்ன?
இந்தா ஏங்க கோப்ப என்ன
அது கடல் என்ன?
மாற்றி வச்சுக்கிறாங்க தெரியுமா? முக்கியமான எனக்கு பாரு.
என்னது? நல்லா குடிச்சே கண்ணீர்ல மிதக்குது.
ஆமாங்க,
நீ ஏன்டா மறுபடியும் கண்ணில் கொண்டாந்து காட்டுற? யாருன்னா வந்து போறாங்க, வாரி போட போறாங்கடா உன்னை.
இல்லைங்க, நீ எந்த நேரத்தில் எந்த சரக்கு கேட்பேன்னு எனக்கு தெரியல.
அதனால
வரும்போது ஒயின் ஷாப்பில் பார்த்துங்க. நான் 10 மணிக்கு தான் போனேன். அவன் போய் 9 கடை சாத்திட்டுக்கிறாங்க.
அப்புறம்
12 மணிக்கு திறக்க வேண்டிய கடை 12:30க்கு தான் திறக்கிறான்.
அப்புறம் ஏன்டா அரை மணி நேரம் லேட்டா Side business.
அரை மணி நேரம் லேட்டாக திறக்கிறாங்க. மொத்தம் சைடில் போயிருந்தா. ஆமாங்க, 145 ரூபா குவார்டரு 200 ரூபா.
அதனால இதை சுலபமா வாங்கிட்டு வந்துட்டேன்.
மொத்தம் வித்து போட்டுங்க. ஆமாங்க, சாப்பிட்டு பாரு
நான் இதை சாப்பிட்டு செத்துக்கிட்டு போட்டாங்க பாவி.
தெரியுமா? அந்த சரக்கு சாப்பிட்டீங்கன்னா சேர்த்து விட்டா 10 பிச்சாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதை சாப்பிட்டு சேர்த்தினா 15 லட்சம் வரும்.
டேய், அப்படியே இதை நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு செத்து போறேன்.
சத்தியமாங்க. சாப்பிட்ற சேர்த்து போ.
அந்த 15 லட்சத்தை யாரா வாங்குறது?
ஏய் மச்சான், பூமர் வேணும், பூமர் வேணும்.
நான் என்னத்துங்க இருக்கிறேன்? சைலன்ஸ். நான் வாங்கிட்டு போறேன்,
இதை நான் சாப்பிட்டு செத்து போட்டா 15 லட்சம் நீ வாங்கிக்கிற.
நான் வாங்கிக்கிறேன்.
ஏன் நீ சாப்பிட்டு செத்து போடு?
எனக்கு தான் அந்த பழக்கமே இல்லையா?
அதனால நான் சாப்பிட்டு செத்துடணும்.
நீ சாப்பிடு. ஆமாங்க.
15 லட்சம் வாங்கி என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ணுவேன்? 2 லட்ச ரூபா உன் செலவுக்கு சாவு எடுக்கிறதுக்கு ஆட்டோ வைக்கணும், எவ்வளோ செலவு இருக்குது.
அதனால 2 லட்சம் ரூபாய் என்னுடைய காரி கர்மாந்தத்துக்கு மிச்சம்.
மிச்சம் 13 லட்சம் இருக்குது. முதலாளிக்கு 3 லட்சம்.
ஏன்டா அவங்ககிட்ட வாங்கிட்டு 13 லட்சம் 3 லட்சம் கொடுத்தா ஓடிக்க மாட்டான் உன்னா?
ஏங்க எவ்வளோ போச்சு, கணக்கா போறாரு.
வரவங்களாம் கொள்ளதானா?
ஆமாங்க.
அதனால பேங்க்ல போட்டு,
10 லட்ச ரூபாய் எனக்கு நான் பேங்க்ல போட்டு மாசம் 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 வட்டி வாங்கி சாப்பிடுவேன்.
அதனால இதை வாங்கி வந்து கொடுத்து என்ன சாவடிக்கு போட்டு பிளான் பண்ணி வந்துக்கிறேன்.
தெரியுமா?
வேற என்ன?
அது மட்டும் இல்லைங்க, வாங்கிட்டு வந்து நெல்லிப்பூ முடியாது, வாசனையா இருக்கு வச்சா மல்லிகை பூ பூத்து நிற்கிற கனவு அதுக்கு.
ஆமா, இதை வச்சு என்ன பண்ண போற? எப்படி போய் வாங்கிக்கலாம்.
வரட்டும், பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இதோ வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஏன் அந்த மூஞ்சில முழிக்க கூடாது நினைச்சுனே.
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கிறீங்க.
ஏன் இப்படி மௌனமா இருக்க? வேல்விழி செல்லம்.
நிறுத்துங்க. எனவே என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா? உங்களிடத்தில் நான் பேச வேண்டுமா?
ஆமா.
இங்க பாருங்க, என்ன வார்த்தை எடுத்து வைத்தாலும் சரி, இன்று உன்னிடத்தில் பேச போவதே கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் வேல்விழி பேச என்னோடு என்ன வார்த்தை சொன்னாலும் 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேச மாட்டேன், பேச முடியாது, பேச மாட்டேன்.
16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்தான் மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தின் இருக்க, ஏன்டி இப்படி கோபமா இருக்க?
நான் ஒருத்தர் இருக்கிற இந்த பாருங்க, இங்க அழித்து வச்சது போதும், நான் உருகுனதும் போதும்.
அப்படின்னா
உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது, போவது கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா.
பேச மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா. மவுண்டோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன்னா. மவுண்டோடு தேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன். 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேசும்
வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
ஏய், என்னதான் கோவம் இது?
என்னடா கோவமா?
ஆமா,
உன் காது நான் செவிட, உனக்கு காது கேட்காது.
அப்ப இவ்வளவு நேரம் என்ன நீ செவிடுன்னு தான் இருக்க.
இவ்வளவு நேரம் நீ செவிடுதான், உனக்கு காது கேட்கல. நான் சொல்லக்கூடிய வார்த்தை உன் காதுக்கு போய் சேரல.
அப்ப உனக்கு
எனக்கு நல்லா தான் தானு கேட்கு காது.
டான் டான்னு கேக்குது. அப்ப நீ பேச வேண்டியதானே?
எதுக்கு பேசணும்?
பேசு என்னோடு.
பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
கேளுங்க கேளுங்க, யாரும் திருந்த மாட்டாங்க.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
திருந்த மாட்டாங்க.
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்.
பொய் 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 பொய்டா பாவி.
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்.
எல்லாமே போய்.
பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மை. 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பேசு பேசும்.
வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
காட்டுதா?
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.